ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியிட்டு எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காக எழுதப்பட்டது. 80வது தசகம் Syamanthaka Upakrayanm. இதை இன்றைக்கு இந்த 24 அக்டோபரில் ஜூமில் நாம் அனுபவிக்க போகிறோம். சாதாரணமாக இப்போது கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறவாளுக்கு தெரியும், கிரிக்கெட்டில் ஒரு டவுன்னு சொல்லுவாள், 1 down, 2 down, 3 down, 4 down அப்படின்னு. அந்த ஆர்டரில் இறங்கினா தான் அவளால் கொஞ்சம் கொஞ்சம் ப்ளே பண்ணி விளையாடுறதுக்கு அந்த செட்டு மனது செட்டாக இருக்கும். திடீர்னு செகண்ட் டவுன் ஆள் கொஞ்சம் காலில் அடி கையில் அடி அவன் ஃபோர்த் டவுன் இறங்கணுன்ட்டு தேர்ட் டவுனை கூட்டு வந்து செகண்ட் டவுன் இறங்கினா கொஞ்சம் அவனுக்கு வந்து அந்த இடம் ஒரு 2 செகண்ட் ஆகும் பழகிறதுக்கு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ நான் இருக்கேன். அதாவது Syamanthaka Upakrayanm, இது 2 கதை வருது. இந்த 2 கதை, ஒன்று ராமார் இருந்தபோது இருந்த ஜாம்பவானுடைய புத்திரி ஜாம்பவதியை பகவான் கிருஷ்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறது. இன்னும் ஒன்று சத்யபாமை அவளை கல்யாணம் பண்ணிக்கிறது. இந்த 2 கதையும் இந்த Syamanthaka உபாக்கியானத்தில் வர்றது. மிக அருமையான கதைகள். அதாவது துவாரகையில் சத்ராஜித் அப்படின்னு ஒரு யாதவன் ஒருத்தன் இருந்தான். இந்த சத்ராஜித்துக்கு வந்து அந்த காலத்தில் எல்லாருக்குமே ஒரு லெவலில் தவம் பண்ண முடியும், அவளால் அந்த தான் பெற்ற சித்திகளை உபயோகிக்க முடியும். அந்த மாதிரி இவன் ஒரு ஆச்சாரியன்கிட்ட போய் ஒரு சித்தி பெற்றிருக்கான். அந்த சித்தியை உபயோகப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த தசகத்தில் ஒரு வார்த்தை வரும், குந்தி புத்திரன் அப்படின்னு. நமக்கெல்லாம் குந்தியை பற்றி தெரியும். குந்தி அவளுக்கு அளிக்கப்பட்ட ஒரு வரத்தை உபயோகிச்சு பார்த்தா. அந்த மாதிரி இந்த சத்ராஜித் என்ன பண்ணினா, தான் நினைத்ததை அடைய வேண்டும் அப்படின்னு வெகு நாள் பூஜை செய்தான் சூரியனுக்கு. அந்த சூரியனுக்கு இந்தந்த மாதிரி நியமங்களோட பூஜை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆச்சாரியர் சொல்லி கொடுத்துருக்கார். அதே மாதிரி செஞ்சான். ஆச்சாரியர் சொல்லி கொடுக்காம நாமளே அந்த கூகுளாச்சாரியாரை பார்த்து செய்யறது அப்படிங்கிறது பல விஷயம் கூகுளில் இல்லை, கோகுலில் இருக்கும், ஆனால் கூகுளில் இல்லை. இந்த கூகுளாச்சாரியாரை பார்த்தோம்னா என்ன ஆகிடும்னா, கூகுளில் ஒரு 10 வியாக்கியானம் போட்டிருக்கும். எதை எடுத்து சொல்றதுன்னு தெரியாது இல்லையா? பறைதல் அப்படின்னா எதற்கு சொல்றது? செப்புதலா, பறைதலா, மொழிதலா, வழங்குதலா, பேசுதலா, என்னன்னு தெரியாது. அதுல எல்லாம் மீனிங் போட்டிருக்கும். அத மாதிரி இல்லாமல் ஒரு ஆச்சாரியன்கிட்ட கத்துண்டான் இந்த மாதிரி நிறைய பண்ணணும். இந்த நிறைய பண்ணி சூரியனை பூஜித்து வந்தான். சூரியனுக்கு மிக்க மகிழ்ச்சி. அவன் என்ன பண்ணா, இந்த சமந்தகம் அப்படின்னு ஒரு மணியை பரிசா தந்தான். இந்த சமந்தகம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று தரேன்னா மனசார தரது அப்படின்னா, எப்படி இந்த பெண்ணை கல்யாணத்தும் போது கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறதோ அந்த மாதிரி சூரியன் அவங்ககிட்ட கொடுத்தது அவ்வளவு தக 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 தகன்னு ஒலி தக ஜொலிச்சுன்னு இருந்ததான். இவன் என்ன பண்ணினா, அந்த சூரியன்கிட்டேருந்து வாங்கினதாச்சே அந்த கதிரவன் கிட்டேருந்துன்னு கழுத்தில் அணிச்சுண்டா அந்த மாலையை அணிஞ்சுன்னு இப்படி துவாரகை நகரத்தில் வலம் வர்றது. இந்த காலத்து பசங்கள்லாம் வருவாளே, சின்ன பைக் எடுத்துட்டு இது பண்ணிட்டு, அந்த மாதிரி அந்த காலத்துலேயே இந்த சத்ராஜித்து வலம் வந்துட்டு இருந்தான். இந்த வலம் வந்த பார்த்தா அவனுக்கு என்னன்னா கிருஷ்ணனை பார்க்கணும். பத்தியா, அவனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஒரு சின்ன டக்கஃபார், ஒரு பொறாமை கிருஷ்ணனிடம். அதனால இந்த அவனுக்கு என்ன பேர் வச்சுட்டா சத்ராஜித்துக்காக அப்படின்னா, சூரியனே உன்னை பார்க்கறதுக்கு வரான், சூரியனே உன்னை பார்க்கறதுக்கு வரான்னு கிருஷ்ணன்கிட்ட போய் சொல்லிட்டார். கிருஷ்ணன் சொன்னாராம், வர்றது சூரியன் இல்லை, அந்த மணியை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய போட்டு கொண்டிருக்கக்கூடிய சத்ராஜித்து தான் அப்படின்னு. இப்படி இந்த சத்ராஜித் என்ன பண்ணினா, தினம் அந்த மணியை அப்படி போட்டுன்னு ஒரு ரவுண்ட் அடிக்கிறது, கொண்டு வந்து வீட்டில் வச்சிடுறது. இந்த வீட்டில் வச்சு இந்த மணியை காப்பாத்தின்னு வந்தான். ஏன்னா அவனுக்கு தெரியாது ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு. ஆனால் இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொக்கிஷத்தை ஏர்ன் பண்ணாங்கிறது இவன் தம்பிக்கு தெரியாது இல்லையா? பல பெற்றவர்கள் இப்போ தெரியும், டாட்டாவை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், அல்லது பிர்லா, அம்பானி, மற்றவாள்லாம் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சொத்து சேர்க்கிறாளோ பிள்ளைகளுக்கு அதனுடைய சிரமம் புரியறதில்லை. அந்த மாதிரி இவனுடைய தம்பிக்கு இந்த சிரமம் புரியாது. இவன் என்ன பண்ணினா, இவனுடைய தம்பி அதை எடுத்து கிட்டத்தட்ட சொல்றாவா 8 பாரம் அப்படின்னு சொல்றா. அதனுடைய இது 100 பதம், 100 பாரம் ஒரு துலாம், 20 துலாம் ஒரு பாரமா, 100 பலம் ஒரு துலாம், 20 துலாம் ஒரு பாரம் அப்படின்னா 8 பாரம். அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட பொன்னை உருக்கி செய்தது அவ்வளோ பளபளன்னு இருக்கக்கூடியது. இவன் இதை என்ன பண்ணிட்டான், அதனுடைய அருமை பெருமை தெரியாத அவன் அதை மாட்டிண்டு, அண்ணன் இல்லாத போய் இவன் இதை மாட்டிண்டு வெளில போயிட்டான். இந்த சத்யராஜனுடைய சத்ராஜித் அவனுடைய இளைய சகோதரன் பிரேசனன் அப்படின்னு இவன் இந்த மணியை மாட்டிண்டவன் பேசாம இருக்க வேண்டியதானே, குதிரையை எடுத்துட்டா நேராக வேட்டையாட போயிட்டான். இவனுக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் புரியல. வேட்டையாட போன இடத்துல இந்த ஒரு சிங்கம் பார்த்தது, ஏதோ பள பள பளன்னு ஜொலிக்கிறது, இது ஏதோ மிருகம் அல்லது என்னன்னே அதுக்கு புரியல, அதை தான் கவர வேண்டும் அப்படிங்கிறது அந்த சிங்கத்துக்கு ஒரே குறியா இருந்தது. இந்த பிரேஷனனை பிரசேனன் அல்லது பிரேஷனன் எப்படி வேணாலும் நம்ம சொல்லாத, ஏன்னா அது இந்த வார்த்தை, இந்த பிரசேனன் வச்சுக்கலாம். பிரசேனனை இவன் என்ன பண்ணினா இந்த சிங்கம் வந்து அடிச்சுடுத்து. சிங்கம் வந்து அடித்த உடனே அந்த சிங்கம் எடுத்துன்னு போறது அந்த சிங்கத்தினுடைய குகையில ஜாம்பவான் உட்கார்ந்துருக்கார். இந்த ஜாம்பவானுக்கு தெரியும் இது மணி அப்படின்னு. ஜாம்பவான் இந்த சிங்கத்தை அடிச்சு அந்த மணியை அவர் எடுத்துட்டார். இந்த மணியை எடுத்துட்டவர் என்ன பண்ணினார், நேர எடுத்துன்னு போய் தான் பையன்கிட்ட கொடுத்து விளையாடுறது கொடுத்துட்டார். எப்படி இருக்கு பாருங்க. எவன் எப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டு பூஜை செய்து ஒரு மணியை சூரியனிடமிருந்து பெற்றானோ அதனுடைய தாத்பரியமே இல்லாமல் அதை பற்றிய ஒன்றும் தெரியாமல் இந்த மணி கடைசியில ஜாம்பவானுடைய பையன்கிட்ட வந்துடுத்து. இந்த ஜாம்பவானுடைய பையன்கிட்ட வந்தவுடனே இந்த பிரசேனன் பார்த்தா திரும்பலை. இந்த சத்ராஜித் என்ன பண்ணிட்டான், இந்த சத்ராஜித்து இவனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஆகாது இல்லையா, என்ன கிருஷ்ணன் போற வரச்சே எல்லாம் இந்த மணியை பார்த்துட்டே இருக்கான்னு நன்னா தெரியும். இதை கவர வேண்டும், கவர முடியும் அப்படின்னா கிருஷ்ணனால மட்டும்தான் முடியும். அதனால இந்த மணியை கிருஷ்ணன் கவர்ந்திருப்பான், என் தம்பியை கொன்னுட்டாயா, கொன்னுட்டு மணியை எடுத்துட்டான் அப்படின்னு ஊரெல்லாம் வதந்தி பரப்ப ஆரம்பிச்சுட்டான். இது கிருஷ்ணன் முதல்ல சாதாரணமாக எடுத்துட்டார். அப்புறம் பார்த்தா ரெண்டு விஷயங்கள் இதுல. ஏன்னா இதை உண்டாக்கினது அவர் தானே, அவருக்கு தெரியாதா எது எந்த காலத்தில் எப்படி நடக்கணும், அதை எப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்னுட்டு பார்த்தார். ஊர் மக்களை எல்லாம் அழைச்சி கொண்டார். அழைச்சிட்டு நேராக அந்த காட்டுக்கு போனார். அந்த காட்டுக்கு போனால் அந்த காட்டில் இவர் எங்கெங்கெல்லாம் தேடின்னு இருக்கா பார்த்தா ஒரு குதிரையும் பக்கத்திலே அந்த பிரசேனனும் இறந்து கிடக்கிறார்கள். இந்த ஊர் மக்கள்கிட்ட சொல்றா, பாத்தியா பக்கத்துல ஒரு சிங்கம் ரொம்ப தூரத்துல இறந்து கிடக்கிறது குகையினுடைய வாயில. ஸோ இந்த சிங்கம் இந்த பிரசேனனையும் இந்த குதிரையையும் அடித்து விட்டது. அந்த சிங்கத்தை யாரோ அடித்து மணியை கவர்ந்து கொண்டு சென்று விட்டார்கள். நான் குகைக்குள்ள போய் பார்த்துட்டு வரேன்னு போறார். இந்த குகைக்குள்ள போய் பார்க்கறேன், சண்டை போடுறேன், யார் இருந்தான்னு மணி எடுத்துன்னு வரேன்றது அதே மாதிரி ராமாயணத்துல கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. வாலியும் வேற அங்க யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா சொல்லுங்க. வாலி கூட சண்டை போட்டு தான் உள்ளுக்குள்ள சுக்ரீவன் அந்த இடத்த மூடிடுறான். அந்த இடத்த மூடின மாதிரி குகைக்குள்ளே வாழ் சண்டை நடக்கிறது மாதிரி இந்த இடத்துல ஜாம்பவானுக்கும் கிருஷ்ணனுக்கும் சண்டை நடக்கிறது. கிட்டத்தட்ட 28 நாள் சண்டை நடக்கிறதா. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 28 நாள் சண்டை நடக்கிறது. சண்டை நடந்து முடிவில் உணர்றார். யாரு? ஜாம்பவான் உணர்றார். அவர் வந்து ராமன் தான் வந்திருக்கான், என்னை எதிர்த்து ஒருவன் நிற்க வேண்டும் என்றால் அவன் பகவானாக இருக்க வேண்டும், அதுவும் என்னுடைய ராமனாக இருக்க வேண்டும் அப்படின்னு அதை உணர்றார். பகவான் காட்சி தரார். பார்த்துட்டு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறார், என்னுடைய குழந்தை ஜாம்பவதியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னுட்டு ஜாம்பவதியையும் கல்யாணம் பண்ணி அழைச்சின்னு வர்றார். இது முதல் கதை. இதுக்கு நடுவில் என்ன ஆகுது, இவ வெளியில குகையில இருக்கிறவாள்னா அந்த குகையை மூடலை, ஊருக்கு வந்துடுறா. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா கிருஷ்ணன் தனியாக வரல, ஜாம்பவதி கூட வர்றார். அதற்கப்புறமா இந்த சத்ராஜித் அந்த கோலு மண்டபத்தில் கொண்டு போய் கொடுக்குறார். சத்ராஜித்தை கொடுத்தோன்னே அவன் எனக்கு வேண்டாம் நீயே வச்சுக்கோங்க அப்படிங்கிறார். இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லச்சே அந்த இடத்துல சத்ராஜித்து நீ ஒரே ஒரு குழந்தையை தான் கல்யாணம் பண்ணல, என்னுடைய குழந்தை சத்யபாமா இருக்கா, அவளையும் நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு சத்யபாமாவையும் கிருஷ்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதாக கதை. அந்த மணியை இவர் என்ன பண்றார் அப்படின்னா பக்தனாக உம்மிடமே இருக்கட்டும்ங்கிறார். அந்த மணியை யார்கிட்ட கொடுத்தார் அப்படிங்கிறத இந்த தசகத்தினுடைய கடைசியில நாராயண பட்டத்திரி விவரமா சொல்றார். அதை பார்க்கலாம் இப்போ தசகத்தை. சத்ராஜிதஸ்வத லுப்தவதற்கலப்தம் திவ்யம் சபந்தகமணிம் பகவன்னயாசி தத் காரணம் பகுவிதம் மம பாதி நூனம் தஸ்யாம் மஜாம் துவயிரதாம் சலதோ விவோடும். அதாவது பகவானே, யாரு சத்ராஜித் என்பவன் யாதவ சிரேஷ்டன், லுப்த வர்க்க கலப்தம், அந்த சூரியனிடமிருந்து அவன் என்ன பண்ணினான், அந்த மணியை கவர்ந்து வந்தான். அதாவது கவர்ந்துன்னா என்ன அர்த்தம்னா, அவன் இந்த இடத்திலே அவனை வேண்டி அவனுக்காக விரதம் இருந்து அந்த எப்படிப்பட்டது தெய்வீக சக்தி வாங்கிய ரத்தனம் அப்படிங்கிறார். திவ்யம் தெய்வீகம் திவ்யம் சபந்தகமணிம் பகவன்னயாசி, சூரிய பகவானிடமிருந்து அந்த மணியை இந்த சத்ராஜித் என்ற யாதவ சிரேஷ்டன் பெறுகிறான். இந்த யாதவ சிரேஷ்டன் அதை உக்கிரசேன மகாராஜா கிட்ட கொடுக்கலையா, அவனுக்கு ஒரு பேராசை. கொடுக்காத போது இந்த இடத்துல கிருஷ்ணன் வந்து அதை சொல்றான், எந்த இடத்துக்கு யார் எடு கொண்டு வந்தாலும் மகாராஜாவுக்கு சொந்தம், நீ மகாராஜாவிடம் கொடுத்து விட வேண்டும்னு கிருஷ்ணன் அவனிடம் சொன்னதாக. தத்து காரணம் பகுவிதம் மம பாதி நூனம், அதனால நீ என்ன சொன்ன, தஸ்யாத் மஜாம் துவயிரதாம் சலத்தோ விவோடும், அந்த மணியை நீ யாசித்தாய் அப்படின்னு இவர் முடிக்கிறார். யாருக்காக யாசித்தாய்? அந்த மணியை மகாராஜாவிடம் உக்கிரசேன மன்னனிடம் தர வேண்டும் என்று நீ இந்த சத்ராஜித்திடம் யாசித்தாய். ஆனால் அவன் என்ன செஞ்சான், அவன் வேறு விதமாக வந்து உன்னை நினைத்து கொண்டான். நீ என்னவோ மணிக்கு ஆசைப்படுற, அவனுக்கு புரியாது கிருஷ்ணா நீ யாரு என்ன அப்படிங்கிறதெல்லாம், நீ இதற்காகவா ஆசைப்படுகிறாய், இதை போய் அவன் தவறாக புரிந்து கொண்டானே அப்படின்னு இவர் இங்க சொல்றார். சொல்லிட்டு அவன் ஒரு துஷ்டன். அந்த வார்த்தையை இவர் யூஸ் பண்ணல, ஸ்ரீமத் பாகவதம் யூஸ் பண்றது பாருங்க. ஆசீத்து சத்ராஜிதா சூரியோ பக்தஸ்ய, யாரு? சூரியனுடைய பக்தரான சத்ராஜித்து பரமசகாஹா, பரமசகான தன்னுடைய தம்பி, பிரீத்தஸ்தஸ்மை மணிம் பிராதாத்து ச துஷ்ட சமந்தகம். அதாவது துஷ்ட அப்படின்னா துஷ்ட இல்லை துஷ்ட, சாட்டிஸ்ஃபைட். இவன் அந்த மணியை கிருஷ்ணன் கொடுக்காத விட்டாலும் இவனுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு, அந்த மணி எப்படி வரணும் அப்படிங்கிறது கிருஷ்ணனுக்கு தெரியும். ஆனால் இவன் என்ன, அந்த பிரீத்தியின் காரணமாக, தன்னுடைய அன்பின் காரணமாக இந்த மணியை தன்னுடைய சகோதரனுக்கு தெரிவிக்கிறான், கொடுக்கலை தெரிவிக்கிறான். ஏன்னா ஆத்துல நம்ம ஒரு பொருள் எடுத்துன்னு வரோம் அப்படின்னா எல்லார்ட்டையும் காட்டணும் இல்லையா, நான் எடுத்து வந்திருக்கேன், ஏன்னா இவ்வளவு நாள் நான் தவம் செய்தேன், அதன் பலனாக சூரியனிடமிருந்து இது எனக்கு கிடைத்தது அப்படின்னு எல்லார்ட்டையும் காட்டுறான், என் தம்பிக்கிட்டையும் தெரிவித்தான் அப்படின்னு பாகவதம் சொல்றது. இந்த அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார் பாருங்கோ. இந்த சத்ராஜித்து எப்படிப்பட்டவன்? அந்த சத்ராஜித்து கொஞ்சம் அல்ப எண்ணம் கொண்டவன். அவன் இந்த மணியை உன்கிட்ட கொடுக்கல, ஆனா சகோதரனான அவன் தம்பியான பிரசேனன் கிட்ட மட்டும் இதை சொல்றான், கொடுத்தான் அப்படின்னு சொல்றார். அதாவது அதத்தம் தம் துப்யம் மணிவரமனேனோபால் நோல்ப மனசா நோ அல்ப மனசா மணிவரமன ந அல்ப மனசா பிரசேனஸ் பிரசேனஸ் தத் பிரதா பிரசேனஸ் தத் பிராதா கல புவி வகன் பிராப ரும்யகாம் அகன் தேனும் சிம்ஹோ மணிம் அகசி மாம் சப்ரமவாசாத் கபீந்திரஸ்தம் ஹத்வா மணிம் அபி ச பாலாய ததிவான். அதாவது என்னன்னா, இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்துல எல்லா கதையும் முடிச்சிடுறார். அந்த சத்ராஜித்தால் உனக்கு கொடுக்கப்பட்ட, சத்ராஜித்தால் கொடுக்கப்பட்ட அந்த மணி யாருக்கிட்ட கொடுக்கப்பட்டது? தன்னுடைய தம்பி கேட்டான்னு, பிரசேனன் கேட்டான் அப்படின்னு அவன்கிட்ட கொடுக்குறான். இவன் பார்த்துட்டு கொடுத்துடுறான். பார்த்துட்டு இவன் கொடுத்த உடனே அவனுக்கு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள எண்ணம் வந்துடுறது, நாம் இந்த மணியை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்துடுறது. ஆனால் இவனுக்கு அதை வெளிப்படுத்தலை, தன்னுடைய பிரதர்கிட்ட, தன்னுடைய சகோதரன்கிட்ட சொல்லலை. சகோதரன் இல்லாத போது அந்த மணியை எடுத்துக்கொண்டு காட்டிற்கு குதிரையுடன் சென்று விடுகிறான், வேட்டையாட சென்று விடுகிறான். பிராத்தா எங்க போறான்? கலப்புவி வகன் அமிர்கயாம், அதாவது காற்றுக்கு சென்று விடுகிறான். அங்க அகன் நேனம் சிம்ஹோ மணிம் அகசி, அந்த இடத்துல ஒரு சிம்ஹமானது அந்த மணியை ஏதோ என்று நினைத்து கொண்டு இவனை கொல்கிறது, குதிரையோடு கொன்று விடுகிறது. அந்த ஒளியை கண்ட சிங்கம் அது ஒரு மாமிசம்னு நினைச்சுக்கிறது போல் இருக்கு. அந்த மணியினுடைய மயக்கத்தினால் இந்த மாமிசத்தை அதை கவர்ந்து வந்தவனை மாமிசம் என்று நினைத்து கொண்டு அடித்திருக்கலாம், அல்லது அந்த மணியே மயக்கத்தை உண்டு பண்ணிருக்கலாம். இப்படியாக அந்த மணியினால் இந்த பிரசேனன் கொல்லப்படுகிறான், குதிரையோடு கொல்லப்படுகிறான். அந்த குதிரையோடு கொல்லப்பட்ட பிரசேனன் கரடி வடிவில் இருக்கக்கூடிய வானவர் தலைவனான கபீந்திரஸ்தம் ஹத்வா மணிம் அபிச்ச பாலாய ததிவான், அதாவது இந்த மணியை அந்த வானரர் தலைவனாக, வானவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ஜாம்பவான் அந்த சிங்கத்தை கொன்று அந்த ரத்தினத்தை தன் மகனுக்கு எடுத்து செல்கிறான். இங்க இதுல வந்து மகன் சொல்றார், இந்த இடத்துல இவர் ஜாம்பவதி கிட்ட கொடுக்கிறார்னு சொல்றார். அதாவது வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறான். அதுதான் இந்த விஷயம். தன்னுடைய வீட்டிற்கு அந்த மணியை எடுத்து சென்று விடுகிறான் ஜாம்பவான், அவ்வளவுதான். ச சம்சு ஷ சம்சு சத்ராஜித் கிரமனும் ஜனாஸ்துவாம் மணிகரம் ஜனானாம் பீயுஷம் பவதி குணினாம் தோஷகணினா ததஹ சர்வஜ்ஞோபி சர்வஜ்ஞ அபி ஸ்வஜன சகிதோ மார்கணபரஹ பிரசேனம் தம் திருஷ்ட்வா ஹரிமபி கதோ அபுஹு கபி குஹாம். அதாவது இந்த சத்ராஜித்தினுடைய சொல்லின்படி யாரு சத்ராஜித்து, அங்கு இருக்கக்கூடியவர்களெல்லாம் என்ன சொல்றான், சத்ராஜித்து மணியை கிருஷ்ணன் திருடி விட்டான் அப்படின்னு ஒரு வதந்தி. மணிஹரம், அந்த மணியை அபகரித்து விட்டான் கிருஷ்ணன் அப்படின்னு ஜனானாம் பீயூஷம், அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் எல்லாம் இந்த பீதியை கிளப்பி விடுகிறான். இந்த கிளப்பி விட்டதோடு மண்ணில் அது மக்களுக்கு நம்ம சொல்லுவா இல்லையா, வெறும் வாயை மெல்றது அப்படின்னு. அப்படிப்பட்ட வாழ்க்கை இது ஒரு பெரிய சந்தோஷமாயிடுறது. ஆஹா நமக்கு கிடைச்சுடுத்து அப்படின்னு ஊரெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறா. நம்மளுக்கு தெரியும் இந்த ராஜா காது கழுதா காதுன்னு. மக்களுக்கு யாருக்காவது அந்த காலத்துல விஷயம் இல்லை அப்படின்னா ஏதாவது விஷயத்தை வெறும் வாயை மெல்றது அப்படின்னுவா. அந்த மாதிரி மெல்ல ஆரம்பிச்சிடுறா. இந்த விஷயம் போயிட்டே இருக்கு, கிருஷ்ணன் காதுக்கு கேட்கறது. இந்த கிருஷ்ணன் யாவற்றையும் நீ அறிந்தவன் அல்லவா, ததக சர்வஜனாக அப்பி, எல்லா ஜனங்களுக்கும் உத்தமமான விளங்கக்கூடியவன் நீ அல்லவோ, அந்த ரத்தினத்தை தேடுவதில் ஈடுபட்டாய். எதுக்கு? ஒண்ணு ரத்தினம் கிடைக்கணும், ஏன்னா அதனுடைய மகத்துவம் யாருக்குமே தெரியல.
அந்த மகத்துவம் இந்த உலகத்திற்கு தெரிய வேண்டும். இரண்டாவது, உன்மேல் உள்ள பழி விலக வேண்டும். இரண்டும் ஒரே சமயத்தில் நடக்க வேண்டும் என்றால் நீ அந்த மணியை தேடி செல்கிறாய் அப்படிங்கிறார். அப்போ போகச்சே அங்க என்ன ஆகுது, காட்டிலே பிரசேனம் தம் திருஷ்டுவா மார்கண புரகா சகிதோ மார்கண புரகா, சிங்கத்தால் கொல்லப்பட்ட யாரு பிரசேனனும் அந்த குதிரை இரண்டையும் நீ கண்டாய் அல்லவா, உடலையும் கண்டாய் அல்லவா. அதை கண்ட நீ பக்கத்திலே வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய ஹரி அபிகதோ, ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய ஹரிய சிங்கம், அந்த சிங்கத்தையும் கண்டாய் அல்லவா. இந்த சிங்கத்தை பார்த்த உடனே அவனுக்கு தெரியுது சிங்கம் கொல்லப்பட்ட விதம் எதனால, அதனுடைய நகங்கள், அந்த நகங்கள் எல்லாம் எதை போல இருக்கிறது, ஒரு கரடியின் நகங்களை போல இருக்கிறது. அதனால கரடி கொன்றிருக்க வேண்டும். அந்த கரடி கொன்ற நகம், அந்த ரத்தம் அப்படியே குகைக்குள்ளே போறதாம். இவன் அந்த கிருஷ்ணன் எல்லாரையும் சொல்றான், காட்டினான், அதை பத்தியா இந்த மணியை இந்த இவன் பிரசேனன் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறான். அந்த வந்த பிரசேனன் குதிரையோடு வந்தவன் இந்த சிங்கத்தால் கொல்லப்பட்டிருக்கிறான். அந்த சிங்கத்தை ஏதோ ஒரு கரடி, ஒரு மிருகம் கொன்றிருக்கிறது. அந்த மிருகம் கொன்றுவிட்டு இந்த குகைக்குள்ளே இருக்கிறது. நான் சென்று அந்த மணியை பெற்று வருகிறேன். அந்த எந்த மிருகம் கொன்றதோ அதை கொன்று நான் அந்த மணியை பெற்று வருகிறேன், நீங்க இங்கே இருங்கோன்னு சொல்லிட்டு உள்ள போறானாம். இந்த கதையை, இதே விஷயத்தை பாகவதம் சொல்றது பாருங்க. பிரசேனன் ச ஹயம், ஹயம்னா ஹய கிரீவர் நமக்கு தெரியும், ஹயம்னா குதிரை. ச ஹயம் ஹத்வா மணிம் ஆச்சித்ய கேசரி, ஆச்சித்ய கேசரி எதனால, ஒரு கேசரி சிங்கத்தினால் கொல்லப்பட்டு கிரிம் விஷன் ஜாம்பவதா நிகதோ மணிம் இச்சதா, ஒரு இச்சையினால் அந்த ஜாம்பவான் அந்த மணியை சிங்கத்தை கொன்று அபகரித்து சென்று விட்டான். ஒரு எது பிரசேனன் குதிரை இரண்டையும் சிங்கம் கொன்றது. அந்த சிங்கத்தை இச்சதா இச்சையினால் ஜாம்பவான் கொன்று அந்த மணியை அபகரித்து எங்கே சென்றான், இந்த குகையில் நிகத்தோ மணி, இந்த குகை அந்த ரத்தம் போகிற வழியிலே பார்த்தால் அந்த குகைக்குள்ளே சென்றிருக்கிறான். அந்த குகை அதோ இருக்கிறது. அது வரையில் சென்று கிருஷ்ணன் ஜாம்பவானிடம் அந்த மணி இருக்கிறது என்பதை கண்டுகொண்டான். அதுதான் இதை சொல்றது, அந்த ஜாம்பவானையும் கொண்டு ஜாம்பவத்தோ நிகத்தோ, அதாவது ஜாம்பவானையும் கொன்றான். யாரு? கிருஷ்ணன் அப்படின்னு இல்லை, ஜாம்பவான் இந்த மிருகத்தை கொன்றான். அப்படிப்பட்ட ஜாம்பவானை கொல்வதற்காக, இது யாருன்னே தெரியாது கிருஷ்ணனுக்கு. ஏன்னா அந்த மணியை அபகரிக்கணும்னா மிருகம் ஒன்று சிங்கத்தை கொன்றிருக்கு, அந்த சிங்கம் இவர்களை கொன்றிருக்கான். ஸோ அந்த மிருகத்தை கொன்றால்தானே அந்த கரடி பார்க்கறதுக்கு அந்த நகம் தெரிகிறது. ஸோ அந்த கொன்றால் தானே அந்த மணியை அபகரிக்க முடியும், எடுத்து வர முடியும். அதனால் கொல்வதற்காக எண்ணம் கொண்டு உள்ளே செல்கிறான் அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது.
இப்போ அந்த எவ்வளோ நாள் சண்டை நடக்கிறதுங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. பவந்தம் விதர்கயன் நிவதய விதர்கயன் நதிவயா ஸ்வயம் ஜாம்பவான் முகுந்த சரணம். அவ்வளவுதான், சரணாகதி தான். முகுந்த சரணம் ஹி மாம் க இஹ ரோத்து மித்யாபலன் வித்யாபலன் விபோ ரகுபதே ஹரே ஜய ஜயே யலம் முஷ்டிபிகி சிரம் ஸ்துவ சமர்ச்சனம் வியதிதஹ பக்த சூடாமணிம். அதாவது இந்த ஜாம்பவான் யாரு? பவந்த வேதன், இவன் ஒரு வயதானவன். யாரு? ரொம்ப வயது. ஜாம்பவான் கரடியாக இருக்கக்கூடியவன், மிக மிக வயதானவன். அவன் யாரு? முகுந்த சரணம், ராமன் பக்தியிடம் ஸ்வயம் ஜாம்பவான் முகுந்த சரணம், ராமனிடத்திலே மிகுந்த சரணாகதி பண்ணவன், ராமனிடத்திலே பக்தி கொண்டவன், ராம பக்தனாக விளங்கக்கூடியவன். அவன் ஹே கிருஷ்ணா, உன்னை யாருன்னே புரிஞ்சுக்கல கிருஷ்ணா. இவர் யாரு? இங்க உட்கார்ந்து இருக்கிற நாராயண பட்டத்திரி சொல்றார். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கார். ஏதோ நம்ம இதுல யூடியூப்ல வீடியோ பார்க்குற மாதிரி அவர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கார். இன்னும் கிருஷ்ணன் வந்து இவகிட்ட சொல்றான், உள்ள குகைக்குள்ள போறான். ஹே கிருஷ்ணா, அங்க போகாதே, உன்னை புரிஞ்சிக்கல அவன், உள்ளுக்குள்ள இருக்க ஜாம்பவான் அவன் ராம பக்தன், ஆனா உன்னை புரிஞ்சிக்காம உன் கூட சண்டை போட போறான் அப்படிங்கிறார். அவன் எவ்வளவு நாள் அப்படிப்பட்ட முகுந்தலையே அடைக்கலமாக கொண்டவன். எவனோ ஒருத்தன் வரான், ஏன்னா நிழல் தெரியுறது இல்லையா. நாம இந்த மணி எடுத்துன்னு வந்துட்டோம், குகைக்குள்ள இருக்கும். இந்த குகையை யாரோ ஒருத்தன் கடந்து வருகிறான், வெளியிலேந்து நிழல் வருது. நினைச்சுக்காரானா ஜாம்பவான், யாரா இருந்தாலும் இருக்கட்டும், உள்ள வந்தா வரட்டும், ஏன் தெரியுமா, நான் ராமபக்தன், என்னை ஒன்னும் செய்ய முடியாது. எவ்வளவு பலம் பாருங்க. நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், ராமனை விட ராம நாமம் பெரியது அப்படின்னு. அந்த கர்வம் ஜாம்பவான்கிட்ட இருக்கான். நாம ராம பக்தர். எப்படி ஹனுமான் அந்த ஒரு கர்வம் என்று நாம சொல்லக்கூடாது, அவளுக்கெல்லாம் அந்த கர்வம் இல்லை. மனசுக்குள்ள வந்து ஒரு எண்ணம், எப்படியும் ராமன் காப்பாற்றுவான் அப்படிங்கிற எண்ணம். அதனால நான் ராமபக்தன் அல்லவா, யார் என்னை என்ன பண்ணிட முடியும், யார் வேணாலும் வரட்டும் அப்படின்னு நினைச்சுட்டானாம். அது மட்டும் இல்ல, ஹே கிருஷ்ணா, ரகுவம்சத்தினுடைய தலைவனாக உன்னை அவன் நினைக்கவே இல்லை. அவன் என்ன நினைச்சுட்டு இருக்கான், ரகுவம்சத்தின் தலைவன் வெல்க வெல்கன்னு சொல்லிட்டு இருக்கான் கிருஷ்ணா. சொல்லிட்டு தன்னுடைய முஷ்டினால உன்னை அடிக்கிறான். எதை? முஷ்டிபிகி சிரம்ஸ்துவம், முஷ்டினால உன்னுடைய தலையை அடிக்கிறான் கிருஷ்ணா. என்ன அழகு பாருங்களேன். அப்படியே நேர பார்க்கிற மாதிரி எழுதியிருக்கார் நாராயண பட்டத்திரி. உன்னுடைய சமர்ச்சனம் எது பக்த சூட்டாமணி, உன்னுடைய பக்திக்கு முன்னாடி அந்த மணியெல்லாம் ஒண்ணுமே இல்லை கிருஷ்ணா. அந்த உன்னுடைய பக்தி மட்டும் இல்லை, அவன் உன் மேல இல்லை, ராமன் மேல வச்சிருந்த பக்தி. அதுதான் பாகவதம் சொல்றது, ஆசீத்து தத்து அஷ்டவிம்சா அகம் இதர இதர முஷ்டிபிகி. அஷ்டவிம்சா எத்தனை நாள்? 28 நாள் முஷ்டிபி கையால அடிச்சான் அவன். யாரு? ஜாம்பவான். அது எத்தனை நாள் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்தை சொல்றாரு பாருங்க. புக்துவா புத்வா அத்தஹ தேன தத்தாம் நவரமணீம் வரமணீம் ச பரிகிருஹ்ணன் அனுகிருஹ்ணன் அமுமாகா சபதி ச சத்ராஜிதே மணிம் பிராதா. அவன் ராமனே தெய்வம்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு அப்படிப்பட்டவன் சமந்தகமணி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்னு அவனுக்கு எண்ணமே கிடையாது. இந்த மணியை யாரு தன்னுடைய குழந்தைக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். ஒரு அழகான மணி கிடைச்சிருக்கு, ராமபக்தன் நானு இந்த மணியை எடுத்துன்னு தன்னுடைய குழந்தைக்கு கொடுக்கணும், அந்த குழந்தை இந்த மணியை கொண்டாடணும்னு நினைச்சுன்றதுனால இந்த குழந்தைக்கு மணியை கொடுக்க வேண்டும். அந்த மணியை உனக்கு பிடிச்சிருக்கிறதுனால கிருஷ்ணா இந்த மணியை நீ வச்சுக்கோ, இந்த மணியை எதற்காக நான் கொண்டு வந்தேன்னா என்னுடைய குழந்தையை நீ வச்சுக்கோ, யாரு ஜாம்பவதியை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்றானாம்.